டிஎன்பிஎஸ்சி தொகுதி-I தேர்வை மாவட்டத்தில் உள்ள 7 தேர்வு மையங்களில் 2,551 தேர்வாளர்கள் தேர்வு எழுதினர். தமிழகத்தில் காலியாக உள்ள துணை ஆட்சியர், காவல் துணை கண்காணிப்பாளர், வணிக வரித்துறை உதவி ஆணையர் மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை உதவி இயக்குநர் உள்ளிட்ட 90 பணியிடங்களுக்கான டிஎன்பிஎஸ்சி குரூப் 1 முதல் நிலை தேர்வு தமிழ்நாடு முழுவதும் இன்று நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் அரியலூர் மாவட்டத்தில் இத்தேர்வை 7 தேர்வு மையங்களில் 2,551 தேர்வாளர்கள் தேர்வு எழுதி அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் தேர்வர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் மற்றும் பேருந்து வசதிகள் மாவட்ட நிர்வாகத்தால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தேர்வர்கள் முறைகேடுகளில் ஈடுபடுவதை கண்காணிப்பதற்காக துணை ஆட்சியர் நிலையில் 2 பறக்கும் படை அலுவலர்கள், 2 இயங்கு குழுக்கள் மற்றும் உதவியாளர் நிலையில் தேர்வு கூட நடைமுறைகளை கண்காணித்திட 7 ஆய்வு அலுவலர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். மேலும் தேர்வு பாதுகாப்பு பணிக்கு காவலர் மற்றும் ஆயுதம் ஏந்திய காவலர்களும் அனைத்து தேர்வு மையங்களிலும் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இந்நிலையில் அரியலூரில் உள்ள நிர்மலா பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற குரூப் 1 தேர்வினை மாவட்ட ஆட்சியர் ஆனிமேரி ஸ்வர்ணா நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார்.